ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபஸ்ட்டு டீமாக பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். 11 கேம்ஸில் வந்து ஆடியிருக்காங்க. மூணே மூணு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 8 கேமில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் வந்து வான்கடே கிரவுண்டில் இந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தை ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துருக்கவே வந்து மாட்டாங்க. KKR வந்து செம ஸ்ட்ராங்காக செகண்ட் பொசிஷனில் வந்து இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பேட்டிங்கில் அவங்கள வந்து திணற வச்சு 169 ரன்னுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க மும்பை. இப்போ வான்கடே அப்படிங்கிறதெல்லாம் நல்லா அடித்து ஆடக்கூடிய ஒரு கிரவுண்டு தான். பட் ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து பேட்டிங்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. KKR பேட்ஸ்மேன்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஆரம்பத்திலே வந்து 5 விக்கெட்ஸ் வந்து மல மலன்னு வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் மற்றும் மனிஷ் பாண்டே இவங்க 2 பேரும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க 2 பேர்னால தான் பார்த்தீங்கன்னா 169 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. 170 டார்கெட்டு. அடுத்த அந்த மும்பையிலையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்திருக்கும். இஷான் கிஷன் 13 run, Naman Dhir 11 run, Rohit Sharma 11 run, Tilak Varma 4 run, Nehal Wadhera 6 run, captain Pandya 1 run. இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து விக்கெட்ஸ் போயிட்டே இருந்துச்சு. ஒரு புறம் வந்து நல்லா நின்று ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ண சூரியகுமார் யாதவ் 35 பந்தில் 56 ரன் அடிச்சிருப்பார். ஆனால் ரசல் ஓவரில் 6 அடிக்க ட்ரை பண்ணி டாப் எட்ஜ் ஆகி சூரியகுமார் யாதவ் அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் அவங்களுடைய கடைசி நம்பிக்கை டிம் டேவிட்டாக இருந்திருப்பார். ஆனால் அவரும் வந்து ஸ்டார்க் ஓவரில் 6 அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து காலியாயிருக்கும். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா KKR வந்து 24 ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து மிச்சல் ஸ்டார்க் வந்து இந்த சீசனில் பயங்கரமாக வந்து அடி வாங்கியிருக்கார். இவருடைய ஓவரில் ஒரு நார்மல் ஒரு அன்கேப்டு இந்திய பவுலர் கொடுக்குற ரன்னை விட அதிகமான ரன்களை ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பவுலரான ஸ்டார்க் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த கேமில் வந்து யார் வந்து ஹீரோ அப்படின்னா ஸ்டார்க் தாங்க. 3.5 ஓவர் போட்டு 33 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் வந்து கைப்பற்றி இருப்பார். அந்த கடைசியில் ஒரு 3 விக்கெட்டை வந்து எடுத்தது வந்து ஸ்டார்க்கு தான். டிம் டேவிட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அடுத்த பாலே Piyush Chawla golden duck out. அதுக்கப்புறம் கோட்ஸி பார்த்தீங்கன்னா வந்து போல்ட் ஆகிருப்பார். இசான் கிசானையும் வந்து போல்ட் ஆக்கியிருப்பார் ஸ்டார்க்கு. இப்போ கோட்ஸியும் பார்த்தீங்கன்னா கடைசி விக்கெட்டாக வந்து போல்ட் ஆக்கியிருக்கார். ஸோ செம்மையாக பார்த்தீங்கன்னா KKR வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதன் விளைவாக இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் KKR வந்து அவங்களுடைய அந்த முதல் 2 இடத்த வந்து ரொம்ப தக்க வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ கேகேஆருக்கும் ஆர்ஆருக்கும் இடையான வித்தியாசம் அப்படின்னு பார்க்குறப்ப KKR வந்து 3 கேமில் தோற்றுருக்காங்க, 10ல் ஆடி. ஆர்ஆர் வந்து 2 கேமில் வந்து தோற்றுருக்காங்க. அப்போ வந்து KKR வந்து 14 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு 4 கேம் இருக்குது. அந்த 4 கேமில் 2 கேமில் அவங்க ஜெயித்தாங்க அப்படின்னாலே 18 பாயிண்ட்ஸ் வந்து போயிடுவாங்க. இப்போதைக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து KKR வந்து உறுதி பண்ணிட்டு வராங்க. 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த முதல் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு KKR வந்து முயற்சி பண்ணுவாங்க. இன்னொரு புறம் வந்து மும்பைக்கு வந்து மரண அடி விழுந்திருக்கு. 11 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்சிபி வந்து 10 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸு. பட் வந்து மும்பை வந்து 11 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. முதல் அணியாக வந்து மும்பை வந்து வெளில கிளம்புறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் கடுமையான சிக்கலை வந்து மும்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேமில் மட்டும் வந்து மும்பை ஜெயிச்சிருந்தாங்கன்னா KKR வந்து தொடர்ந்து 12 பாயிண்ட்ஸோடு வந்து இருந்திருப்பாங்க. அது சிஎஸ்கேவுக்கு வந்து ஃபேவராக மாறி இருக்கும். ஆனால் வந்து மும்பை தோத்ததுனால இப்போ ஆர்ஆர் KKR முதல் 2 இடத்துல தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. மும்பை இந்த கேமில் வந்து தோத்திருந்தாலும் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், இன்னும் வந்து 9வது இடத்துல தொடர்ந்து வந்து இருக்காங்க. 10வது இடத்துல ஆர்சிபி வந்து இருக்காங்க. நன்றி.